ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். சிம்மராசிக்கு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஏன் இப்படி இருக்கிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு எது தடையாக இருக்கிறது, ஊழ்வினை கர்மா இருக்கிறதா, போன பிறவி கர்மா இருக்கிறதா, எதனால் எங்கள் வாழ்க்கையை மீடேற முடியவில்லை, முன்னேற முடியவில்லை என்று நீங்கள் சிந்திக்கிறீர்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு உதவும். போய பிழையும் புகுவான் நின்றனவும் தீயனில் தூசாகும் என்று ஆழ்வார்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான் யார், நான் எதற்காக பிறந்திருக்கிறேன் என்கின்ற விஷயங்களை நீங்கள் வாழ்நாளில் ஒரு பொழுதாவது அறிந்து தெரிந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். நீங்கள் எடுத்த பிறப்பு இதுதான். உங்கள் வாழ்க்கையை பற்றி இதோ சிம்மராசி அன்பர்கள், சிம்ம லக்னத்தை சார்ந்தவர்கள், பொதுவாக இதில் புகழ் பெற்றவர்கள் எல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணும். ஆண்டாள் நாச்சியார், ஆண்டாள் நாச்சியார் சூடி கொடுத்த சுடற்கொடியால் ஆண்டாள் நாச்சியார் சிம்மத்தில் பிறந்தவர். சுக்கிர பகவானும் சிம்மத்தில் பிறந்தவர். இளையான்குடி மாறனார் என்று சொல்லக்கூடிய சைவத்தில் மிகச்சிறந்த அற்புதமானவர் இளையான்குடி மாறனார். அதே போல் நம்முடைய மறைந்த பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்கள், அதுபோல் அன்னை ஜெயல்வி ஜெயலலிதா அவர்கள், இப்படி கல்பனா சாவ்லா போன்றவர்கள் எல்லாரும் சிம்மராசியில் பிறந்திருக்கிறார்கள். சிம்ம ராசியினுடைய பொதுவான குணாதிசயங்களை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு நாம் அவர்களுடைய கர்மா என்ன, ஏன் இப்படி இவர்களுக்கு தடங்கள் வருகிறது, இவர்கள் குடும்ப கர்மாவையும் போன ஜென்ம கர்மாவையும் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அதனால் இந்த பிறவியில் இவர்கள் ஜாதகம் நன்றாக இருந்தாலும் கூட அதை அனுபவிக்க முடியாமல் தடுமாறுவார்கள். இதை தெரிந்து கொண்டு அதற்குரிய பயிற்சியும் முயற்சியும் செய்தால் வெற்றி நிச்சயம். பொதுவாக பனிரெண்டு ராசிகளில் ஐந்தாவது வரக்கூடிய ராசி சிம்மம். மகம், பூரம், உத்தரம் என்கின்ற மூன்று நட்சத்திரங்கள் அதில் இடம்பெறுகின்றன. இவர்களுடைய பெயர்களில் சில பேருக்கு ஜாதகம் தெரியாது. அப்போ பெயர் எழுத்துக்கள் மா, மீ, மு, மே, மோ, டா, டி, டு, டே என்ற எழுத்துக்களில் யாராவது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த எழுத்தில் இருந்தால் நீங்கள் சிம்ம தான். இப்போ பாருங்கள் உங்கள் வாழ்க்கை, அதாவது வீரத்தையும் வேட்டையை வேட்டையையும் சக்தியாக கொண்டது சிம்மராசி. வீரம் இருக்கும். சிம்மராசியில் பிறந்தவர்கள் எதற்கும் கலங்காத மனம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எதிர்ப்பை கண்டு அஞ்சாத குணமும் நெஞ்சுறுதியும் உள்ளவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய சுய சாமர்த்தியத்தினாலே தன் வாழ்க்கையில எல்லா சிறப்புகளையும் சுலபமாக அடைவார்கள். இவர்கள் யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளரையும் வரமாட்டார்கள். பெரும்பாலும் இவர்கள் சுதந்திரமாக செயல்படக்கூடியவர்கள், தனக்கென தனி வழி கொண்டவர்கள், தனி பயணத்தை மேற்கொள்வார்கள். சிம்மராசியில பிறந்திருக்கக்கூடிய ஆண்கள் பெரும்பாலும் காதல் மன்னர்கள். அதனால் இவர்கள் சிங்கம் போல கர்ஜிப்பார்கள்.
கவன ஈர்ப்புக்காக ஒரு சிகிச்சையெல்லாம் செய்வார்கள். பூனை போல உருமுவார்கள். அவர் திருப்தியை பிரகடனப்படுத்தக்கூடியது செருமுவார்கள் <clears throat> அப்படிம்பார்கள். அதுபோல தங்களுடைய தற்பெருமைக்கு பங்கம் ஏற்படும் பட்சத்தில் பொறுமை இழந்து ஊளையிட்டு விடுவார்கள். எங்கு போனாலும் இவர்கள் டாமினேஷன் பண்ணுவார்கள். யாரையும் அடக்கி உடக்கி மடக்குவார்கள். இவர்கள் பேசினால் அவர்கள் கேட்க வேண்டும். இதுதான் சிம்மத்தின் தன்மை. பிற ராசிகளில் பிறந்த ஆண்களை விட இவர்கள் முற்றிலும் உறுதியாக பிடித்த புடியை வலியுறுத்தக்கூடிய வகையில் என்பது மட்டுமல்லாமல் எப்போதும் பிறரது கவனத்தை தன்னுடைய பக்கம் ஈர்ப்பதில் கையாள்வதில் சமர்த்தர்கள், திறமைசாலிகள். பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் போது கூட இவர்கள் வருகையை பாராட்டி அவரை சுற்றிலும் ஒரு மதிப்பு மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதனால் சிம்மராசி ஆண்களிடம் ஒரு சில நிமிட நேரம் பேசி பார்த்தாலே போதும், அவர்கள் பேச்சில் நான், எனது, என்னுடைய என்ற அதீத தன்னம்பிக்கையின் ஆதிக்கம் இருப்பதை நாம் பார்க்க முடியும். காதல் உணர்விலும் சிம்மராசி ஆண்கள் முதலிடத்தில் வகிப்பார்கள். வண்டியை ஓட்டிச் சொல்லும் போது வழியை தன் காதலி பார்த்தால் வண்டியை நிறுத்திவிட்டு பூக்கடைக்கு சென்று பூங்கொத்து வாங்கி வந்த காதலிக்கு கொடுக்க கூட வெக்கப்பட மாட்டார்கள். ஆனால் மாலை நேரம் காதலியுடன் உட்கார்ந்து தேநீர் அருந்த நினைத்து விட்டால் பணியிடத்திலிருந்து சீக்கிரமாக புறப்படுவதும் தயங்காதவர்கள். அதனால இவர்கள் மக்கள் கூட்டத்தில் சிம்மராசிக்காரர்களை அடையாளம் காண்பது என்பது ரொம்ப சுலபம். அதனால சிம்மராசிக்காரர்கள் பொறுத்தளவில் பார்ப்பதற்கு பொதுவாக அமைதியாக இருந்தாலும் பழகும் போது வற்புறுத்தும் வகையிலான அவர்களது பழக்க வழக்கங்கள் பிறருக்கு தெரிய வந்துடும். சிம்மராசிக்காரர்கள் எண்களை மிகைப்படுத்தும் குணவர் குணமுள்ளவர்கள். குறிப்பாக சொத்து விவரங்கள் குறித்து பேசும்போது அப்போதைய சூழலுக்கும் மனநிலைக்கு ஏற்பத்தான் மிகைப்படுத்தி தான் பேசுவார்கள். இவர்களுக்கு மேசராசி, மகர ராசி, தனுசு ராசி ஆண்களிடம் சிம்மராசி ஆண்கள் பேசிக்கொண்டிருக்கும் உடல் அசைவுகள் சற்று கரடுமுரடாக இருக்கும். பொதுவாக சிம்மராசியில் பிறந்திருக்கவங்களுக்கு பெரும்பாலும் சொகுசு மற்றும் ஆடம்பரத்தை விரும்புவாங்க. பார்ப்பதையெல்லாம் வசப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஆசைகள் வரும். அதுபோல் ஆடம்பரத்தின் அம்சம் உள்ள எதையும் அவர்கள் விரும்புவாங்க. சிம்மராசியில் ஆண்கள் மற்றொரு ஒரு விசித்திரமான குணம் என்னன்னா புகழ்ச்சி அதிகம் விரும்புவார்கள். இவர்களை புகழ்ந்து பேசினாலே போதும், மனம் கவர்ந்து விடலாம். புரியுதுங்களா? மென்மையான குணம் கொண்ட சிம்மராசிக்காரர்கள் அவ்வப்போது நீல நிற ஜீன்ஸ் பேண்ட்டும் கருப்பு வெள்ளை சட்டையை விரும்பி அணிவாங்க. இந்த இரு வகையிலான சிம்மராசிக்காரர்கள் கருப்பு நிறம் மீது ஒரு தனி ரசனை அவர்களுக்கு இருக்கும். நவீன வகை ஆடை அணிகளை அணிவதிலேயும் ஆர்வம் இருக்கும். பெரும்பாலும் இவர்களுக்கு போதும் என்ற மனம் கொண்டவர்கள். வேலை பொழுதுபோக்கு என்ற நெருக்கடியில் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்ற அக்கறையுடன் கடினமாக உழைப்பாங்க. அவர்களுக்கு பொழுதுபோக்கும் மிகவும் பிடிக்கும். செய்யும் தொழிலில் மிகப்பெரிய சவால்களை சந்திப்பார்கள். தங்களது ரசனை செயல்திறனை அதிகம் மேம்படுத்துவார்கள். இலக்கை அடைவதற்குள்ளர் இந்த மனப்பாங்கு மிக முக்கியம். அவர்கள் பொதுவாக இவர்களுக்கு அழுக்கான உடை அறிந்த அந்தவங்களை பார்த்தாலே முகம் சுளிப்பாங்க. சூரியனுடைய ராசியை ஆட்சியை அதிகமாக கொண்ட சிம்மராசிக்காரர்கள் இவர்கள் வாழ்க்கையில் எல்லா விதத்திலையும் அனுபவிக்கிறதுக்காக பிறந்தவர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் பொறுப்புணர்வோடு செயல்படுவார்கள். ஒழுங்குமுறையை சில நேரம் விழுங்குவார்கள். ஆன்மீகம் பக்தியில் ரொம்ப நாட்டம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் குறை காணுவார்கள், பழக்கம் உண்டு. இது சரிதானான்னு முடிவான்னு சொல்வார்கள். சகிப்புத்தன்மையும் பொறுமையும் அதிகமாக இருந்தாலும் கூட இவர்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டதை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய திறமைகள்லாம் இவர்களுக்கு இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு கசப்பான நிகழ்வுகள் நடக்காமல் போவதை தடுக்க முடியாது. பொதுவாக மகம், பூரம், உத்தரம் மக நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஒரு கர்மா இருக்கும். அது என்ன என்றால் அது சந்திரனுடைய கர்ம பதிவு. அந்த சந்திரன் என்றால் தாயார், பெண்கள் வகையிலே குறிக்கக்கூடியது. ஏதோ ஒரு வகைகளில் அவர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து அமையும். அதில் கடன் கட்டவும் இஎம்ஐ கட்ட வேண்டியதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். வருமானம் ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டு தொழில்களை செய்தால் அதில் ஒன்றை விட்டுவிடுவார்கள், மற்றொன்றில் மீது கவனம் செலுத்துவார்கள். இது சுக்கராச்சாரியார் பிறந்த நட்சத்திரமாக இருக்கிறனால இவங்கக்கிட்ட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கும். கலை தொடர்புடைய திறமைகள் இருக்கும். இவங்கள்ட்ட பொதுஜன தொடர்பு அதிகம் இருக்கும். இவங்களுக்கு அம்மாவினால தான் கஷ்டங்கள் ஏற்படும். இந்த நட்சத்திரத்தில் மகத்தில் நட்சத்திரக்காரர் குடும்பத்தில் மன அமைதி இருக்காது. ஏனென்றால் அந்த சிம்மத்திற்கு ஏழு எட்டு என்பது சனியை குறிக்கக்கூடியது. சனியினுடைய கர்மாவானது இவர்களை பாதிக்காமல் போகாது. குலதெய்வத்தினுடைய தோஷம் இருக்கும். சீக்கிரமாக இவர்கள் எமோஷன் ஆவார்கள். கேட்ரிங், ஹோட்டல் போன்ற தொழில் செய்வார்கள். இதெல்லாம் மகம் நட்சத்திரக்காரர்கள். சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு செல்ல வேண்டும். சூரிய நமஸ்காரம் பண்ணா மக நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய கர்ம வினையிலிருந்து விடுபட்டு சீக்கிரமாக மேலே வரலாம். அதே போல் இவர்கள் நேர்மையாக நடந்து கொண்டால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். பிறருக்கு உதவக்கூடிய மனப்பான்மை இருந்தால் ஜெயிக்கலாம். இதுதான் இவர்கள் கர்மாவை போக்கும் வழி. இவர்கள் சிம்மத்திற்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது ரிஷபராசி. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கர்மா என்ன என்றால் அங்கே கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், அதே போன்று அதில் இருக்கக்கூடிய மிருகசீரிசம். இதுதான் தன்னுடைய நட்சத்திரத்திலே தலையில்லாத பகுதியாக தர்மம் வந்து விடுகிறது. கர்மம் என்ப அனுபவிக்கும் பொழுது குடும்பத்தினுடைய சுமைகளை இவர்கள் ஏற்க வேண்டி வரும். த தகப்பனுடைய கடன்களையும் பிரச்சனைகளையும் நோய்களையும் சிரமங்களையும் இவர்கள் சந்திப்பார்கள். தந்தை பார்த்த தொழிலை இவர்கள் செய்ய வேண்டியதும் வரும். அதே போல தாய் வழி கர்மாவும் இவர்களுக்கு வரும். அதுபோல இவர்கள் பொறுத்தளவிலே உணவு கூடங்கள், உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் ஆரம்பித்து அதில் நிறைய விரயங்களை ஏற்படுத்துவார்கள். அதனால் அடுத்தாப்புல பூர நட்சத்திரக்காரர்களை எடுத்துக்கொண்டால் இது செவ்வாயினுடைய கர்ம பதிவு. கண்டிப்பாக பூமி, நிலம், வீடு, வாசல், சகோதர சகோதரர்கள் வகைகளிலே ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். பூர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் ஆளுமை திறனும் நிர்வாகத் திறனும் சிறந்து விளங்குவார்கள். அடுத்தவர்களை அடக்கி ஆள, ஏற்கனவே சொன்னது போல அடர்வலை அடக்கி ஆளக்கூடிய திறமை, பிறரிடத்தில் குற்றம் கண்டுபிடிப்பார்கள். இவர்களுக்கு உத்தியோகம் சிறப்பாக அமையாது. இவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். இவர்களுக்கு திருமண தோஷம் ஏற்படும். திருமணத்தில் பிரச்சனைகள் வரும். திருமணம் தாமதமானவர்கள் இவர்கள் குடும்பத்தில் இருப்பார்கள். குடும்பத்தில் திருமணமாகி விதவையானவர்கள் எல்லாம் இவர்கள் குடும்பத்தில் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல இவர்கள் யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் செய்யக்கூடியவர்கள். அந்த மாதிரி வேலை செய்தால் இவர்கள் கர்மாவை இவர்கள் குறைத்து கொள்ளலாம். டிராஃபிக் போலீஸு, கண்டக்டர், டிரைவர், இது போன்ற செவிலியர்கள், இது போன்ற வேலை பார்ப்பவர்கள் இவர்கள் குடும்பத்திலே இருப்பார்கள். சொத்தில் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். சொத்தில் வில்லங்கம் வரும். மனைவி வழி சொத்துக்களிலே பிரச்சனைகள் வரும். அதே போல கணவன் மனைவி இடையே பிரச்சனைகளும் அடிக்கடி வந்து வந்துதான் நீங்கும். காரணம் என்ன என்றால் சிம்மம் என்பது, இந்த பூரம் என்பது ஜாதக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் இவர்களுக்கு மனைவி வேலைக்கு போகக்கூடியவர்களாக இருந்தால் இவர்களை குடும்ப பொறுப்பையும் சுமக்க வேண்டியது வரும். அதே போல சகோதரர்கள் வழியிலையும் தொழிலில் பிரச்சனை ஏற்படும். சகோதரர்கள் வழியிலையும் தொழில் வகையிலையும் பிரச்சனை இருக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட மூன்று நான்கு தொழிலை செய்வார்கள். எல்லாம் முழுமை அடைவதற்குள் வேறு தொழிலை மாற்றி விடுவார்கள். எதிர்பார்ப்பு இவர்களிடத்தில் அதிகம் இருக்கும். எதிர்பார்ப்பு இவர்களிடத்தில் அதிகம் இருக்கும். எல்லாமே சொன்ன உடனே நடக்கணும்னு நினைப்பாங்க. எடுத்த உடனே வேகமாக நினைக்கணும். இவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அது செயலாக இருக்கணும் என்று நினைப்பார்கள். வேகம் மற்றும் கோபத்தை குறைத்தால், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பூர நட்சத்திரத்திற்குள்ள கர்மா எப்படி போகும் என்றால் வேகத்தையும் கோபத்தையும் குறைத்தால் முன்னேறலாம். முருகன் வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். சூரியன் தான் கர்மாவை கொடுப்பார். தன் ராசிக்கு அதிபதி சிம்மத்துக்கு அதிபதி சூரியனே வெட்டுப்பட்ட பின்னப்பட்ட நட்சத்திரங்களாக வருவதனால் இவர்கள் வாழ்க்கையில் இரண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியத்தில் எவ்வளவு சம்பாதித்தாலும் ஒரு நிறைவு வராது. அதே போல இவர்களுக்கு எடுத்துக்கொண்டால் உத்திய உத்தியோகத்திலும் சரி வேலையிலும் சரி இவர்கள் எவரிடத்திலும் அடிபணிய மாட்டார்கள். அதனால் அங்கே மேலதிகாரிகளோடத்தில் பிரச்சனை வரும். ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்வி கேட்பார்கள். பத்தாம் இடம் உயர்ந்த இடத்திற்கு போய் மேலே கீழே சறுக்கி வருவார்கள். உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறவர்களுக்கு இவர்களுக்கு கம்யூனிகேஷன் வகையில் பிரச்சனை, டாக்குமெண்ட் வகையில் ப்ராப்ளங்கள் வரும், சொத்து பத்திரங்கள் வகையில் வரும். எல்லாவற்றிற்கும் அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? எல்லாவற்றிற்கும் எவிடன்ஸ் கேட்பார்கள். இல்லை என்றால் விதிகளை வகுப்பார்கள். இப்படி இருந்தால் நான் அப்படி வர்றேன், இப்படி இருந்தால் தான் நான் வேலை பார்ப்பேன், எனக்கு இப்படி இருந்தால் தான் நான் செய்வேன் என்று இவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு டிமாண்ட் வைப்பாங்க. அர்ஜுன பகவான் பிறந்த நட்சத்திரம், ஃபோக்கஸ் அண்ட் ஃபெய்த், ரொம்ப இலக்கை நோக்கி அடைய வெற்றியெல்லாம் இவர்களுக்கு உண்டு. புத்தி ஷார்ப்பாக இருக்கும், குறைந்த கல்வி நிறைந்த வாழ்க்கை வாழ்வார்கள்.
பெண் தன்மை உள்ள நட்சத்திரம். பெண்கள் மீது ஒரு விதமான அன்பும் ஈர்ப்பும் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு கலையை கற்றுக் கொடுப்பதில் ப்ரொஃபஸர் மாதிரி செயல்படுவாங்க. ஜோதிடர்கள், ஒரு வித்தையை கற்றுக் கொடுப்பவர்கள், ஆசிரியர்கள், அதே போல் பேங்கில் ஒர்க் பண்ணுறவங்க, ஆடிட்டிங்கு, ஜெராக்ஸ் இது போன்றவர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர் இது போன்றவர்கள் எல்லாம் இவங்க குடும்பத்தில் யாராவது இருப்பார்கள், இருந்திருப்பார்கள். பத்திரப்பதிவு போன்ற துறையிலையும் இவர்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் அதிலையும் பணிபுரிவார்கள். ஆனால் இவங்களுக்கு இருக்கிற ஒரே மைனஸ் என்னன்னா தோல் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இந்த நட்சத்திரம் ஒரு கன்னி பெண்ணினுடைய சாபத்தை சொல்லுது. அது என்ன கன்னி பெண் சாபம்? குடும்பத்தில் ஒரு கன்னி தெய்வம் இருக்கும். கொஞ்ச காலம் அப்பா அம்மா வணங்கி வழிபட்டிருப்பாங்க, இடையில விடுபட்டு போயிடுவார்கள். அந்த கன்னிப்பெண் சாபத்தின் காரணமாக இவர்கள் கலைகள் நலிந்து போகும். குடும்பத்தில் பொறுத்தளவில் குழந்தைகள் வகையில் ஒரு பிரச்சனைகள் இருக்கும். இந்த நட்சத்திரம் கன்னிப்பெண் சாபத்தை சொல்றதுனால சிறு வயதில் உள்ள குழந்தைகள் இறந்து போயிருக்கும், கரு களைதல் இறந்து ஆயிருக்கும். அல்லைன்னால் கன்னி தெய்வங்களே, சின்ன சின்ன தெய்வங்களை வழிபடுவது நின்று போயிருக்கும். அதனால் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் சப்த கன்னிமார்களை வணங்கி வழிபடலாம். கன்னிமார் சரித்திரத்தை கேட்டுக்கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே கன்னிமார் வழிபாடை செய்வதின் வாயிலாக இவர்கள் வெற்றி பெறலாம். அதே போல் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்காது. படிப்பில் இவர்களுக்கு தடை ஏற்பட்டு தான் படித்திருப்பார்கள். இடமாறி படித்திருப்பார்கள், ஊர் விட்டு ஊர் போய் படித்திருப்பார்கள். இல்லைன்னா இப்படி இருந்தாலும் அனைத்து கலைகளையும் எளிதில் கற்றுக்கொள்வார்கள். தாய்மாமன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். தாய்மாமன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். நேயர்களே, இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களுக்கு பத்தாம் இட ஜீவன கர்ம தொழில் ஸ்தானத்தில் அங்கே ரோகிணி என்கின்ற நட்சத்திரம் இருப்பதினால் இவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யும் போது அதில் பாதகங்கள் வந்து விடுகிறது. ஒரே தொழிலை நீண்டு நிலையாக செய்தால் வாழ்க்கையில இவர்கள் வெற்றி பெறலாம். புரிந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதே போல் இவர்கள் வாழ்க்கையில காலபுருஷத்திற்கு பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய இந்த மகரம் என்பது சிம்மராசிக்காரர்களுக்கு தொழிலாக வருவதனால் ஆரம்ப காலத்தில் மிகவும் அடிமை தொழிலாக கஷ்டப்பட்டு வேலை பார்த்து பிறகுதான் வாழ்க்கையில் உச்சியை தொடுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது இந்த வீடியோ ஒன்றுக்கு ரெண்டு தடவை பாருங்கள். இதற்குள்ளேயே நான் சின்ன சின்ன பரிகாரங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து இது போன்ற நிறைய வீடியோக்கள்லாம் வரும், பார்த்து மகிழுங்கள். உங்கள் கர்மாவை குறைப்பதற்குரிய வழிமுறைகளையும் உள்ளே சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ பார்ப்பவர்கள் எழுதி கொண்டு பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சி.